இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்டு. ஏன்னா நேற்று பரோட்டா வாங்கிட்டு வந்தோம், அதுக்கான குருமா கொஞ்சம் இருந்தது, வெஜிடபிள் குருமா. தோசை ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தேங்காய் சட்னி கொஞ்சம் இருந்தது, பத்தாததுக்கு மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி, எண்ணெய், பூண்டுலாம் தட்டி போட்டு மிளகா பொடியும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸ்கூல் வந்து நாளைக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. அதனால் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு பரபரப்பாக நம்ம வந்து ரெடி ஆகணும்னு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து சிக்கன் கிரேவி பண்ணுறேன், அதனால் சாதம் மட்டும் வடிச்சு கொண்டாங்க. சிக்கன் கிரேவியும் சாம்பாரும் கொடுத்து விட்டுருந்தாங்க, மிளகா கிள்ளி சாம்பாரும். நாங்கள் அந்த சிக்கன் கிரேவியை வச்சே ஊற்றி சாப்பிட்டோம். சாம்பாரோட சிக்கன் கிரேவி சூப்பராக இருந்தது. இதுக்கு சைடிஷாக மாம்பழமும் கட் பண்ணி வச்சிட்டேன். வாழை இலை வந்து மரத்தில் வந்து ரொம்ப நிறைய தொங்கிக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, சூடாக போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு. அந்த வாழை இலையில சூடாக சாதம் போட்டு சாப்பிடும்போது அந்த வாழையோட மணமோட சூப்பராக இருந்தது. அப்புறம் இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா டீ போடலான்னு கிச்சனுக்குள்ளே போனேன். நான் கிச்சனுக்குள்ளே டீ போடவோ இல்லை சமைக்கவோ நான் போயிட்டால் போதும், மூணு வேளை நம்ம சமைச்சு சாப்பிட்றோமோ இல்லையோ இவன் வந்துடுவான், இவனோ இவளோ வந்துடுவாங்க. வந்து கா கான்னு என்னை வேலையே செய்ய விட மாட்டாங்க. நான் ஒரு பக்கம் டீ போட்டுக்கிட்டே பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். என்னை பாத்திரமே தேய்க்க விடலை. அப்புறம் அதுக்கு ஸ்நாக்ஸ் போட்டு வந்தால் மீதி வேலையெல்லாம் பார்த்தேன். நாளைக்கு ஸ்கூலுன்றதால கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சிடலான்ட்டு வேர்க்கடலெல்லாம் இருந்தது வறுத்து வச்சிட்டேன். ஏன்னா அவசரத்துக்கு நம்ம சட்னி அரைச்சிக்கலான்ட்டு. புளி சாதத்துக்கான பொடி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, தனியா, வெந்தயம், அப்புறம் எள், காஞ்ச மிளகா இதெல்லாமே போட்டு வறுத்துக்கிட்டு இருந்தேன். இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கருப்பு எள்ளு கருப்பு எள்ளு இல்லைன்றதுனால வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் சீரகமும் கொஞ்சம் மிளகும் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கடைக்கு போக வேண்டியிருக்கு. இது ஆறுனதுக்கப்புறமா வந்து அரைச்சி வைக்க வேண்டியதான். வேர்க்கடலையே டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா காலையில் நம்ம சட்னி வேணால் கூட டக்குன்னு போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா அதை காலையில் வறுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தோன்னா டைம் இருக்காதுன்றதுனால எப்போவுமே ஃபஸ்ட் நாள் வந்து தயிர் சாதம் தான் செய்வேன். ஆனால் இந்த வாட்டி வந்து நான் வந்து புளி சாதம் பிளான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.